Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
ம்.
ஏன்னா ஒரே தொழிலில் இருக்கீங்க, வேறு தொழில் இருந்தால் பரவாயில்ல.
ம்.
இந்த தொழிலை விட்டு அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது.
ம்.
இவங்க கூட தான் நடிச்சிருக்கார், ரஜினி கூட இவங்க கூட எல்லாம் நடிச்சிருக்காரு.
ம். ம்.
அப்போ அவங்க தான் உதவி பண்ணணும். இங்கே வந்து சில நடிகர்கள் இருக்கிற மாதிரி தான் நடிக்கிறாங்க இப்போல்லாம்.
ம். ம்.
முடிஞ்சால் யாராவது விஜயை வந்து ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்கலாம். மொத்தம் ஐயாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்க இவர் ஐநூறுரூவா தான் கொடுத்தாருன்னு நோட்டோடு போட்டிருக்காங்க. நினச்சி வர்றதை நாற்காலி கனவோடு தான் வர்றவன் எல்லாம் அப்படி தான் இருக்காங்க.
ம்.
விஜய் விஜயகாந்த் ஒரு முறை திட்டினார், ஐயா ரெண்டு படத்தில் நடித்து வந்தவுடனே நீங்கள் தேர்தலில் நிற்பீங்களா சிஎம் ஆவீங்களான்னு என்னையா கேள்வி கேட்குறீங்க கேவலமா அப்படின்னு பத்திரிகையாளர் திட்டினார் அவர்.
ம். ம். ம்.
இல்லை வா வந்தது வரலாம், வந்து போகலாம், பெருமைப்படுத்துறது தானே சார் மரியாதை.
ம். ம்.
வந்து நீங்கள் ஒரே தொழிலில் இருக்கீங்க.
ம்.
ஒரு சின்ன அதாவது சின்ன நடிகர்னு சொல்லும்போது வந்து நீங்கள் வந்து சிஎம் வந்தார் பாருங்கள், அவர் எங்கோ இருந்தார், அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
அவர் வீட்டுக்கு வீட்டுக்கு போனீங்க ஒரு காஃபி மட்டும்தான் கிடைக்கும்.
ரஜினி சார் வீட்ல.
ஆமாம், அவர் கல்யாண மண்டபம் போனீங்கன்னா பிரியாணி உட்பட நிறைய கிடைச்சி சூப்பராக பேசலாம்.
ம்.
ஏன்னா எம்ஜிஆர் அந்த மாதிரி கா அந்த காலத்தில் வச்சுருப்பார், ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பார்.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவார், யார் யாருக்கு வேலை இல்லைன்னு பார்த்து தெரியும் அவருக்கு.
ம்.
இந்த இவனுக்கு கொடுத்துரு மூணு நாள், இவனுக்கு மூணு நாள் கொடுத்து இவர் இது கொடுத்துரு அப்படின்பார்.
ம்.
ஒரு எவ்வளோ, ஆமாம், எவ்வளோ சம்பளம் கொடுக்க.
பக்காவா போட்டுருவாரு. ஆ. சார், ஒரு பெரிய நடிகர்கள், பெரிய நடிகர்களுடைய மகன்கள் மகள்களுடைய திருமணம்னா பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஆமாம்
அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு விழா கோலமாக ஆயிரும் சினிமா வட்டாரங்களை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இவர் ஒரு சின்ன நடிகர் இருந்தாலும் வந்து இவருடைய கடின உழைப்புல பம்பரம் போல சுற்றி யார் யாருக்கு கொடுக்க முடியுமோ அடுத்த மாநிலத்துக்கு போய் சூப்பர் ஸ்டாருக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தார்.
ஆமாம் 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 இவர் சிரஞ்சீவி கொடுத்துரு, இவங்கெல்லாம் கொடுத்துருக்காரம்மா.
ஆமாம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்து கிங்காங் வந்து ஒரு சாதனையே படைச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
ஆமாம், ஷாருக் கானும் கொடுத்துட்டு வந்திருக்காரு.
ஆனால் நிறைய பேர் ஆ கொடுத்துட்டு வந்திருக்காரு.
ஆமாம்
இந்த மாதிரி பல்வேறு சாதனைகள் பண்ணிட்டாரு.
ஆமாம்
ஒரு விஷயம் அவருடைய ஒரு நல்ல நோக்கத்தை பா பார்க்க முடியுது ஒரு பக்கம்.
ஆமாம்
பரவாயில்ல, இந்த நடிகர் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் எடுத்து இவங்கெல்லாம் கொடுக்க வராங்களோ வரலையோ பட் கொடுக்குறாருல்ல.
ஆமாம் ஆமாம்
ஸோ இதை மதித்து இந்த திருமணம் நடந்துச்சாங்கிறதுல நிறைய விமர்சனங்கள். என்ன சார், என்ன பின்னணி அதோட பின்னணி?
நடிகர் இருக்கார். மலையாளத்தில் இதே மாதிரி ஒரு குள்ளமான ஒரு நடிகர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து மம்முட்டியை எப்போ பார்த்தாலும் புகழ்ந்து சொல்லுவார்.
ம்.
மம்முட்டி ஏட்டான் தான் எனக்கு வந்து என்னை என்கரேஜ் பண்ணுவார், இந்த கேரக்டர் அவனை போட்டுரு அப்படின்பார்.
ம். ம். ம்.
எனக்கு விருது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவார். அவர் தான் மம்முட்டி தான் என்னை வந்து எப்போ பார்த்தாலும் என்கரேஜ் பண்ணு, என்னடா ஏதாச்சும் இப்போ ப்ராப்ளத்தில் இருக்கேன்னா தேடி வந்து அவன் எனக்கு என்னென்ன இது உதவி பண்ணிட்டு போவார்.
ம். ம். ம்.
மம்முட்டி இல்லாமல் நான் வந்து இல்லை அப்படி அவர் அந்த அளவுக்கு அவர் சொல்லுவார்.
புரியுது புரியுது.
அந்த அளவுக்கு மம்முட்டி சார் அந்த அங்கே ஒரு எல்லோருக்கிட்டையும் ஒரு நல்ல நட்பாக இருப்பார், தோழமை இருப்பார் அவர்.
ம். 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 ம்.
இங்கே வந்து சில நடிகர்கள் இருக்கிற மாதிரி தான் நடிக்கிறாங்க இப்போல்லாம்.
ம். ம்.
ஒரு காலத்தில் அந்த மாதிரி இருந்தாங்க சில பேர்.
ஆ.
உங்களுக்கு எம்ஜிஆராக இருக்கட்டும், மற்றவங்க ஜெய்சங்கராக இருக்கட்டும். ஜெய்சங்கர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டீங்கன்னா அன்றைக்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு மூவாயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
இவர் நடிகர் வந்து ஐயாயிரரூவா கொடுப்பாங்க.
ம்.
அவர் என்ன சொல்வார்னா, இந்த அந்த அனாதை இல்லத்தில் போயிட்டு பணம் கட்டிட்டு சீட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு.
ம். ஆ.
அனாதை நீங்கள் சீட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே கால் சீட் கொடுத்துருவார், உங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்குவார்.
ஆ. புரியுது, புரியுது, புரியுது.
அந்த அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஜெய்சங்கர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது தேடி வந்து கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஜெய்சங்கர் ஒரு யூனிட் வச்சுருப்பார், அவருக்கு உங்களுக்குள்ள ஒரு குழுக்கா.
ம். புரியுது, புரியுது.
ஒரு ஷூட்டிங் ஒரு படத்தில் நடிக்கணும் அப்படின்னா இந்த கேரக்டருக்கு மனோரமா போட்டுருங்க, ஆட்சியை போட்டுருங்க, இவங்களை இது போட்டுருங்க, என்ன ஜெய்சங்கர் சொன்னாருன்னு சொன்னாங்க.
ம். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா பாதி சம்பளம் தான் வாங்குவாங்க.
ம்.
சின்ன படம் பா பார்த்துக்குப்பா அப்படிம்பாரு, பாதி சம்பளம் கொடுத்தா போதும்.
ம். ம்.
ஏன்னா இவங்களுக்குள்ள அந்த யூனிட்டி அந்த மாதிரி இருந்து. இப்போ அந்த யூனிட்டிங்கிறது யாருக்கும் கிடையாது.
ம். ம்.
நான் தான் ராஜா, நான்
இப்ப எங்க சார் கடை திறப்புக்கே பல லட்சங்கள் வாங்குறதா சொல்றாங்க.
அதாவது ரெண்டு படம் ஓடினாலே அடுத்த நான் தான் சிஎம்.
ம்.
இந்த இதில் பண்ணுவாங்கல்ல காதல் படத்தில் சொல்லுவேன், டைரெக்டாக சிஎம் தான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இவங்க இவங்க ஆமாம் நினச்சி வர்றதை நாற்காலி கனவோடு தான் வர்றவன் எல்லாம் அப்படி தான் இருக்காங்க.
நடிச்சா ஹீரோ தான். ம்.
விஜய் விஜயகாந்த் ஒரு முறை திட்டினார், ஏய்யா ரெண்டு படத்தில் நடித்து வந்தவுடனே நீங்கள் தேர்தலில் நிற்குவீங்களா சிஎம் ஆவீங்களான்னு என்னையா கேள்வி கேட்குறீங்க கேவலமா அப்படின்னு பத்திரிகையாளர் திட்டினார் அவர்.
ம். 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 ம்.
அவர் அன்னைக்கு அதை அதை கரெக்டாக என்ன சில பேர் கேட்டு தான் இருக்காங்க, இன்னும் சில பேர் அப்படி தான்.
ம். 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 சரி, இப்போ அதுதான் இந்த திருமணத்துல வந்து நமக்கு நிறைய அவரை அவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு.
ஆமாம்,
எதுக்கே இந்த ஆளுக்கு தேவையில்லாத வேலை, எதுக்கு காசுக்காக பண்றாரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள்லாம் வந்து வந்துச்சு. அதையும் தாண்டி இந்த திருமணத்தை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிட்டாரு.
இல்லை ஒரு சின்ன நடிகர் சார், அவருக்கு வந்து ஒரு செலவு பண்ண ஆட்கள் வந்து நீங்கள் வாங்குகிற சம்பளங்கிறது பெருசாக கிடையாது.
ம். ம்.
இப்போ விஜய் அவரை நான் இரநூத்தம்பது கோடி ரூபாய் விட்டுட்டு வந்து தெருக்கோடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் கிடையாதுல்ல.
ஆமா. ம்.
இவர் வாங்குகிற சம்பளமும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்கலாம், இருபத்தையாயிரம் ரூபா வாங்கலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
சில நேரங்களில் முழுசாக வரும், சில நேரங்களில் பாதி வரும், அப்படி இப்படி இருக்கு.
பாதியா வரும்.
அவ்வளோ வாங்குற வந்து வந்து ஒரு நாலு நடிகர், நீங்கள் பல நடிகர்களோடு நடிச்சிருக்கீங்க, அவங்கக்கிட்ட போய் நடிச்சு இந்த பத்திரிகை கொடுக்கும்போது சில பேர் உதவுவாங்க.
ம்.
அது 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 முக்கியம்.
ம்.
அதுதான் ஒவ்வொரு சில பேர் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கோ, இருபத்தாயிரம், ஆமாம், அது வந்து உங்களுக்கு அவருடைய கல்யாணத்து செலவுக்கு யூஸ் ஆகும்.
ம். வர முடியாதுங்கிறத முன்னாடியே சொன்ன.
அதனால தான் அவர் இது அது கொடு அவசியம்தான்.
ம்.
ஏன்னா ஒரே தொழிலில் இருக்கீங்க, வேறு தொழில் இருந்தால் பரவாயில்ல, இந்த தொழிலை விட்டு அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது.
ம். ம். ம்.
இவங்க கூட தான் நடிச்சிருக்கார், ரஜினி கூட இவங்க கூட எல்லாம் நடிச்சிருக்காரு.
ம். ம்.
அப்போ அவங்க தான் உதவி பண்ணணும்.
ம். ம்.
முடிஞ்சால் யாராவது விஜயை வந்து ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்கலாம், அவர் ஐநூறுரூவா தான் கொடுத்துருக்காரு, யாரோ ஃபங்க்ஷனுக்கே கொடுத்துருக்காரு, அவ்வளோதான் கொடுத்தாராம்.
ம். என்ன சார் சொல்றீங்க? அதிர்ச்சியா சொல்றீங்க?
ஏதோ ஏதோ ஒரு ஃபேஸ்புக்கில் தான் ஒன்று பார்த்தேன், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு மொத்தம் ஐயாயிரரூவா ஐம்பதாயிரரூவா கொடுக்க இவர் ஐநூறுரூவா தான் கொடுத்தாருன்னு நோட்டோடு போட்டிருக்காங்க.
ஆ. ம்.
சரி, அவர் கஞ்சமாக பொறுப்புங்கிறது தெரியும், அவங்க அப்பனும் கஞ்சமாக பொறுப்புன்னு நமக்கு தெரிஞ்ச கதை, அது வேறு விட்டுருவான் விடுங்க.
ம்.
இவர் வந்து அந்த தனக்கு ஒரு உதவி தேவைப்படும் சொல்லும்போது உதவியாக கேட்காம பத்திரிகை போய் வைக்கும்போது ஒரு உதவி பண்ணுவோம்.
ம்.
அதுதான் அந்த ஒரு கான்செப்ட் தான்.
சார், இப்போ அதுதான் இப்போ அதுதான் இவர் பத்திரிக்கை வச்சதையே வந்து நிறைய பேர் விமர்சனம் செய்கிறாங்க.
அது வந்து விமர்சனம் செய்ய வீணா போன விடுங்க.
ரெண்டாவது வந்து சார், இப்போ சில நடிகர்கள்னால வர முடியாது.
ஆமாம் ஆமாம்,
பட் ஆனால் பத்திரிக்கை கொடுக்கறப்ப என்ன கான்வெகேஷன் நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல சார்.
பத்திரிகை கொடுக்கும்போது சில பேர் கொடுத்துருக்கலாம், ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி சூழல்களை எப்படி சார் நம்ம பார்க்கறது? ம்.
பத்திரிகை நடக்கும்போது சில பேர் கொடுத்துருக்கலாம், சில பேர் வந்து நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அது அதுக்கும் ஒன்று உண்டு. வந்து இவருடைய கல்யாணத்தை வச்சு நீங்கள் ஒரு ஆவணப்படமாக எடுத்து இதுக்கெல்லாம் ஒரு நூறு கோடி ரூபாய் விற்க முடியாது நயன்தாரா மாதிரி.
ம். ம்.
யார் இதுக்கு யார் வர போகிறாங்க?
ம்.
இது வந்து சாதாரண ஒரு சின்ன நடிகர், இவருக்கு வந்தாங்கன்னா சந்தோஷம்.
ம்.
வரும்போது ஒரு இது கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறா, பணம் கொண்டு கொடுப்பாங்க அல்லது ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க.
ம். இல்ல சில பேர் திட்டுறாங்களே, ஏன் பத்திரிக்கை போய் வச்சா நீ இப்பெல்லாம் நீலாம் போய் கல்யாணத்துக்கு போல அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் இருக்கு. அதை எப்படி பாக்குறதுன்னு கேட்க.
இல்லை வ வந்தது வரலாம், வந்து போகலாம், பெருமைப்படுத்துறது தானே சார் மரியாதை.
ம். ம்.
வந்து நீங்கள் ஒரே தொழிலில் இருக்கீங்க, ஒரு சின்ன அதாவது சின்ன நடிகர்னு சொல்லும்போது வந்து நீங்கள் வந்து சிஎம் வந்தார் பாருங்கள், அவர் எங்கோ இருந்தார், அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ஆ.
யாவது மாசா மா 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 சுப்பிரமணியம் சார் வந்திருக்கலாம், வேறு யாராவது வந்திருக்கலாம்.
மா சுப்பிரமணியன். ம்.
அது
பூச்சி முருகன் வந்தாலே போதும்.
போகிறோம், அது போகிறோம், யாரும் ஏன் வரலன்னு கேட்க போகிறதில்ல.
ம். ம். ம்.
ஆனால் வந்து அவர் வர்றாருல்ல, அந்த ஒரு மனசு தான் சார்.
ம். இப்போ பெரும்பாலும் இவர் அரசியல் ரீதியா வச்ச பத்திரிகைகள் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க.
அதாவது ஆமாம்
வராத ஆள்லாம் அன்புமணி அவங்கெல்லாம் வரலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
மற்றவங்க எல்லாருமே சிஎம் வந்தாரு, ஏடிஎம்கேல ஜெயக்குமார் வந்தாரு, அப்புறம் விஜயகாந்த் மனைவி அவங்க எல்லாருமே வந்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இது இருந்தாலும் சார், விஜயகாந்த் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய மனிதர் அவர், கிங்காங்கு.
ஆமாம்
இப்போ விஜயகாந்த் இருந்தா இது எப்படி சார் இருந்திருக்கும் இந்த திருமணம்?
அவர் பெரிய லெவலில் வந்து நின்று, அது விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் சார், அவர் பொறுத்த வரைக்கும் நின்று சில இடங்கள் தலைமை தாங்கி இது பண்ணுவார். டே இப்படி வாடா, அப்படி வாடா, டே அட வந்து கொண்டாடா, அது எடுத்துகிட்டு வாடா அப்படி.
ம். ம்.
அவர் வந்து அவர் அந்த அளவுக்கு செலவு பண்ணக்கூடியவர்.
ம்.
ஆனால் மனைவின்னு வந்த பிறகு தான் செலவு பண்ண முடியாதுன்னு வைங்க. அவருக்கும் அப்படி தான், ரஜினிகாந்துக்கும் அப்படி தான்.
ம்.
அவர் வீட்டுக்கு வீட்டுக்கு போனீங்க ஒரு காஃபி மட்டும்தான் கிடைக்கும்.
ரஜினி சார் வீட்டில்.
ஆமாம், அவர் கல்யாண மண்டபம் போனீங்கன்னா பிரியாணி உட்பட நிறைய கிடைச்சி சூப்பராக பேசலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு ம மனைவி சொல்லை மந்திரம்னு வரும்போது சில இடங்கள் அப்படி இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்களும் வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்நியார் விஜயகாந்த் விஜய பிரேமலதா அந்நியார் வந்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க.
ம். ம். ம்.
அது அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
ம்.
வந்து நீங்கள் ஒரு நூறுரூவா கொடுத்தாலும் கூட வந்து போகும்போது ஒரு வாழ்த்தி போகிறது ஒரு ஒரு சிறப்பான விஷயம். ஆமாம், சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான ஒரு விஷயம் தானே சார். இப்போ விஜ்
நீங்கள் கொடுக்காவிட்டாலும் கூட வந்தாங்க அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கு பாருங்க.
ம்.
அது வந்து அது அந்த சைடில் இருக்கிறவங்கள பரவாயில்லப்பா நீ சொல்ல தான் இவங்கெல்லாம் வந்துட்டாங்களே அப்படிம்பாங்க.
ம். சிஎம் வந்ததே இன்னைக்கு பெரிய பேச்சா தானே இருக்கு.
சிஎம் பேச்சு அதான பேச்சு பொருளாக இருக்குது திருமணம் பக்கம்லாம்.
ம்.
அதுதான்.
சொன்ன மாதிரி நிறைய நடிகர்கள் மேலே விமர்சனங்கள், நிறைய செய்திகள் வந்தாலும் விஷால் வந்து அந்த திருமணத்தை கலந்துக்கிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது சார். எப்படி சார் பார்க்குறீங்க விஷாலுடைய வருகையை?
விஷால் வந்து நடிகர் சங்க செயலாளராக இருக்கார், வந்து தான் ஆகணும், கண்டிப்பாக வந்தாகணும்.
ம். ம். ம்.
அதே சமயத்தில் அவர் மேலே ஒரு கொஞ்சம் இதுவும் இருக்குல்ல, ஒரு கான்டெஸ்ட் இருக்குது, ஒரு ஒரு நல்ல ஒரு சின்ன பையன்ப்பா, ஒரு அவருடைய ஏழை வீட்டு கல்யாணம் வந்து போகலாம், அது சந்தோஷமான விஷயந்தான்.
அலிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ம். ம். ம்.
அது வந்து நல்ல விஷயந்தான். நாசர் சார் வந்தாலும் வந்திருக்கலாம்.
சரி, இப்போ சரி, கிங்காங்காக இருக்கட்டும், இன்னும் சில சிறிய நடிகர்களாக இருக்கட்டும் சார், இவர்களுக்கு வந்து விஜயகாந்த் மேலே ஒரு பாசம் இருக்கே சார். அது நிறைய காரணங்கள் சொன்னாலும் இன்னும் ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்குமா? அது என்ன மாதிரியான காரணங்கள்?
இல்லை, இவர் வந்து சில பேர் நேரடியாக சந்தித்து சில அதாவது அவர் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது ப்ராப்பராக எல்லாம் பண்ணார் சார்.
ம். ம்.
நடிகர் சங்கத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே கவனிப்பார்.
ம்.
ஏன்னா அவருடைய சொந்த காசு செலவு பண்ணி தான் நடிகர் சங்கத்துக்கு போயிட்டு சாப்பிட்டு சாப்பிட்றது உட்பட மோர் வந்தாலும் யாருக்கு வாங்கி கொடுத்தாலும் சொந்த காசில் தான்.
ம். ம்.
ஏன்னா அந்த டிரைவர் எனக்கு தெரியும், காலைல அண்ணி தான் பணம் அனுப்பி கொடுத்து அனுப்புவாங்க, சாயந்தரம் அவர் தான் கணக்கு சொல்லுவார், இவ்வளோ ஆச்சு அண்ணின்னு என் முன்னாடியே பார்த்துருக்கேன் நான் அது.
ம். ம். ம்.
ஏன்னா விஜயகாந்தோடைய வாழ்க்கை வரலாறு எழுதுனால அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கார் அஞ்சு வருஷம், அதனால் நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அவர் அப்படி அந்த நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
ராத்திரி பத்து மணிக்கு மேலே யாரும் நடிகர் சங்கத்தில் போனால் அவன் காலை ஒடிச்சிருவேன் அப்படிம்பார்.
ஆ.
யாரும் அவங்க போனால் தண்ணி அடித்து எல்லாம் கலாட்டா பண்ணுவாங்க தெரிஞ்சது. அப்போது தெரிஞ்சவனுக்கு சொன்னார்.
ஆ.
அதுக்கு பிறகு யாரும் பத்து மணிக்குள்ள எவனும் போகக்கூடாது அப்படின்னு.
ம்.
சில சில நடி இந்த சில சங்கங்களில் இருக்கிற ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வருவாங்க சங்கத்துக்கு, வந்த உடனே வவுச்சர் ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு வாங்கிடுவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து போன காசு இல்லை, அதெல்லாம் அவர் அந்த மாதிரி பண்ணலை.
ம். புரியுது, புரியுது. ம்.
அதனால் அவர் யார் கோரிக்கை வச்சாலும் அந்த கோரிக்கை உடனே கவனிச்சிருவார்.
ம்.
தயாரிப்பாளரும் சரி நடிகராலும் சரி, அவனுக்கு என்ன வேணுமோ அதை உடனே படமும் ஷூட்டிங் நடக்கணும், அவனுக்கான காசும் கொடுத்துடணும், இதை கரெக்ட் சமரசம் பண்ணிடுவார்.
ம். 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 ம்.
அந்த ஒரு இது இருந்தது.
ம்.
யாராவது கஷ்டப்படுறேன்னு வந்து கேட்டாங்கன்னா எப்படியாவது கொடு உதவி பண்ணுவார்.
ம். சார், இப்போ இந்த கிங்காங் திருமணத்திலே வந்து நிறைய பேர் ஒரு பத்திரிகை வைக்கிறப்பெல்லாம் கிண்டல், கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க.
ஆமாம்,
இப்போ அதே மாரி ஒரு சிஎம் வந்ததுக்கப்புறம் இது அப்படியே வேற மாதிரி தோற்றமாக மாறிடுச்சு.
வேறு மாதிரி மாறி போச்சாம்மா.
இருந்தாலும் இந்த மனிதர்னால இதை பண்ண முடியுங்கிறது ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்காருல்ல சார், இதை எப்படி பார்க்குறது?
ஆமாம், இல்லை யாராக இருந்தாலும் ஒரு அழைப்பு தர்றோம், வர்றது வராதது அவங்க இது.
ம்.
ஆனாலும் கூட வரும்போது அவங்க மனிதநேயம் தெரியுது, அவனை மதித்து வர்றது தான் சார்.
ம்.
ஒருத்தரை வந்து நீங்கள் க மதித்து வரணும்.
ம்.
அதாவது இஸ்லாத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இறந்து விட்டாலும் திருமணத்திற்கும் சொல்லாமலே நீங்கள் போய் கலந்துக்கணும் அப்படின்வாங்க.
ம். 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 ம்.
இதுதான் அதான் இஸ்லாம் இஸ்லாத்தில் சொல்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி தான் உங்களுக்கு இது வந்து இவங்க திருமண அழைப்பு கொடுத்துருக்காரு, நீங்கள் ஒன்றும் கொடுக்காவிட்டாலும் கூட சென்று வாழ்த்து வரணும் இல்லையா?
ம்.
ஒரு வாழ்த்து வர்றது ஒரு பெருந்தன்மை, ஒரு பெரிய மனுஷனுக்கான ஒரு அழகு.
ம். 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 அது அது பண்ணியிருக்கணும் கரெக்டாக.
அவன் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஆயிரம் இது பேசுகிறீங்க, வந்து அவனை கொஞ்சுறீங்க, இது பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் இங்கே வர்றதுக்கு என்ன ஃபோட்டோக்காக நீங்கள் போஸ்ட் கொடுத்து அப்படி பண்ணுறீங்க.
ம். ம்.
இங்கே வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் அவருக்கு ஒரு இதுதானே, அதாவது பரவாயில்ல இங்கே இங்கே அங்கே பார்த்து இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது அப்படி வரலைன்னா என்ன கஷ்டம்.
ம்.
நீங்கள் அவருக்கு உதவி பண்ணாவிட்டாலும் கூட வந்து போகும்போது அவர் ஒரு பலம், ஓகே எனக்கெல்லாம் இப்படி இருக்காங்க, நாளைக்கு என்னை பார்த்துக்குவாங்கங்கிற ஒரு ஒரு இதுதான், சந்தோஷம்தான்.
ம். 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 சார், இப்போ இவர் சமீப காலமாக பெருசாக சினிமாலலாம் இவர், ஏன்னா இவர் பெரிய ரோல் கிடையாது, சின்ன சின்ன ரோல் தான்.
ஆமாம்,
இப்போ இந்த திருமணத்துக்கு அப்புறம் நிறையா வைரல் ஆகிட்டாரு. இதன் மூலயமா ஏதாவது அவருக்கு சினிமா வாழ்க்கையில் மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா சார்?
மாற்றம் இல்லை, வழக்கம் போல் இந்த மாதிரி கேரக்டர் இருந்தால் கூப்பிடுவாங்க.
ஆ.
முன்ன வந்து வடிவேல் இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு கேரக்டர் போடுவாங்க, இது மாதிரி இன்றைக்கி வந்து கேரக்டர் இருந்தால் கூப்பிடுவாங்க.
ம். ம்.
சில நடிகர்கள், பெரிய நடிகர்கள் மனசு வச்சு அவனுக்கு இந்த சீன் கொடுத்துருக்கியா, அது வந்து இது போகிறோம் அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா எம்ஜிஆர் இந்த மாதிரி கா அந்த காலத்தில் வச்சுருப்பார், ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பார்.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவார், யார் யாருக்கு வேலை இல்லைன்னு பார்த்து தெரியும் அவருக்கு.
ம்.
இந்த இவனுக்கு கொடுத்துரு மூணு நாள், இவனுக்கு மூணு நாள் கொடுத்து இவர் இது கொடுத்துரு அப்படிம்பார்.
ம்.
ஒரு எவ்வளோ, ஆமாம், எவ்வளோ சம்பளம் கொடுக்குற, முந்நூறுரூவா.
பக்காவாக போட்டுருவாரு. ஆ.
ஆயிரரூபா கொடுத்துருயா, அவன் கஷ்டப்படுறான் ஐயா, ஆ அப்படி சரி சரி சின்னவர் சொல்லிட்டான்னா நீங்கள் வந்து தட்டவே முடியாது.
ம். ம்.
இது வந்து என்னென்னா இவர் தனக்கான ஒரு யூனிட்டி.
ம்.
அது என் என் படத்தில் எம்ஜிஆர் படத்தில் வந்து என்னென்னா நடித்தா சம்பளம் சீக்கிரம் வந்துடும், நிறைய சம்பளம் வரும், சாப்பாடு கரெக்டாக கிடைச்சிடும்.
ம். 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 ம்.
இதை பார்க்குறாங்க. ஆனால் மற்றவங்க இதில் அது கிடையாது.
ம்.
ஆனாலும் கூட நாகேஷே ஒரு முறை சொன்னார், எம் சிவாஜியுடைய படம் தர்மம் எங்கே காஷ்மீர் போயிட்டாங்க.
ம்.
காஷ்மீர் போயிட்டு அந்த கம்பெனியை வந்து ஆடிட்டர் நாலு பேர் சேர்ந்து படம் எடுக்கிறாங்க.
ம்.
பணத்தட்டுப்பாடாயிட்டு ஹோட்டல்லையும் இருக்காங்க, ஷூட்டிங்கே நடக்கலை, சாப்பாட்டுக்கே கஷ்டமான சூழ்நிலை.
ம்.
அப்போது வந்து வேற ஒரு ஷூட்டிங் எம்ஜிஆர் போயிருக்காருங்க.
ம். ம்.
நாகேஷ் அங்கே இருக்கான்னு தெரிஞ்சவொடனே நாகேஷ் என்ன கே அவர் கேள்விப்பட்டார், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப திணறாங்க திணறாங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் இதுக்கு இல்லை, ஊருக்கு போக காசு இல்லை.
ம். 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 ம்.
உடனே வர்றாரு, நாகேஷை பார்க்குறாரு, ஒரு பண்டல் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கார்.
ஆ.
பிரித்து பார்த்தா முப்பதாயிரம் ரூபா. அதில் பெரிய காசு.
ம். பெரிய காசு அப்ப. ம்.
அவர் தர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து சிவாஜி படத்தில் நடிக்க வந்திருக்காரு.
ம்.
இவர் ஏன்னா சிவ இவர் மேலே ஒரு பாசம் இருக்குல்ல, அந்த பாசம் தான் அது.
ம். ம். ம்.
ஒரு நீங்கள் நாகேஷ்க்கு என்ன நம்ம தரணும், நாகேஷ் நம்ம ஏன் தரணும், அவருக்கு த இப்போ முப்பதாயிரம் ரூபா நம்ம வேறு வச்சுக்கலாம் இல்லை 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 நம்ம கூட நடிக்கிற பையன், நடிக்கிறவன் சின்ன நடிகர், அவன் வளரட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்கள அந்த மாதிரி இப்படி நினச்சி இவருக்கு ஒரு வாய்ப்பு தருவோம்.
இப்ப அந்த நடிகர்கள் வித்தியாசம் இல்லாம இருந்துக்கணும். ம். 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 ம்.
சரி, ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் வளருவார்.
ம்.
நீங்கள் நாம் வந்து சோறு ஒன்றும் போட போகிறதில்ல, ஒரு சின்ன ஒரு தொழில், இந்த தொழிலுக்கு அவர் கிடைக்கிற சம்பளம் கிடைச்சா போகிறோம், அதுவே போகிறோம்.
கரெக்ட், கரெக்ட். ம். ம்.
அது பண்ணால் நல்லது.
சார் ஒண்ணு ப
அதான் நடிகர்கள், நல்ல நடிகர்கள், பெரிய மனசம் உள்ள நடிகர்கள் அர்த்தம்.
ம். ம்.
இல்லாட்டி இவனும் வில்லன் மாதிரி தான்.
ம். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.